ஆ? கொளத்தூர் தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் அண்ணன் தளபதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி மக்கள் வாக்களித்து எங்கள் அண்ணன் உதயநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டார். எவ்வளவு ஓட்டு வித்தியாசம் தெரியுமா? ஆ? ஆயிரமா ரெண்டாயிரமா? அட முண்டக்கலப்பைக்கு பிறந்த முண்டக்கலப்பை எழுபதாயிரம் ஓட்டுல ஜெயிச்ச ஒரு மாவீரன் எங்க அண்ணன் உதயநிதிடா. நாங்க என்ன அண்ணாமலை மாதிரி விற்காத சாமானா? ஆ? எல் முருகன் மாதிரி எக்ஸ்பீரி ஆன மருந்தா? தோட்டம் ஃபுல்லாக வச்சுட்டு பயிர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறான் எங்கள் அண்ணன். சுட்டான்னா ரெட்டை புள்ள பிறக்கும் பார்த்துக்க. ஆ? நான் எதுக்கோ கிளம்பி வந்தேன், எதுக்கோ கிளம்பி வந்தேன். ஆ? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? வரவும் போகலாம் ஏறிட்டு போகிறதுக்கு எங்கள் அண்ணன் அனாதை பிள்ளையாடா? கிட்டத்தட்ட ரெண்டு கோடி தொண்டை இருக்கான். ஆளுக்கு ஒரு கல் எடுத்து அடிச்சான்னா உடம்புல ஒரு செதை மிஞ்சாது. ஜாகிரதையாக பேசு. ஆதவு அர்ஜுனாவா இருக்கு, நீ அர்ஜுனன் தபசு எவனா இருந்தாலும் சரி, தலைமை உத்தரவு இல்லை. எங்களுக்கு ஆட்சின்னு இருக்குது. எப்படி நாரதரை சும்மா நடந்தா அண்ணா நடந்தால் சிவீடாக நடப்போமோ, கையில் ஒரு எண்ணெய் கிண்ணம் கொடுத்தா எப்படி பொறுமையாக நடப்போமோ, ஆட்சின்ற எண்ணெய் கிண்ணம் எங்கள் கையில் இருக்குதுன்றதுனால நீங்கள் வால் ஆட்டிகிட்டு இருப்பீங்க. பார்த்துக்குங்க. எங்கள் அண்ணனுக்கு பிறந்த நாள் அவர் உடனே சொல்கிறான், கலைஞர், கலைஞருக்கு பின்னாடி ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னாடி உதயநிதி. என்ன அவன் தெரியுமா வரலாறு உனக்கு? கருவில் ஒருவன் தியாகியாக பிறந்தான் என்றால் அது எங்கள் அண்ணன் உதயநிதியை தவிர வேறு எவனும் இல்லை. பேசுறார விஜய், நீ போவியாடா கல்யாணம்?